டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே ஹரிச்சந்திர புராணத்தில் வருகின்ற ஒரு செய்தியை கூறி அதன் வருகின்ற கருத்தை உங்களுக்கு சொல்லாமல் நினைக்கின்றேன். அறக்கருத்தை உங்களுக்கு சொல்லாமல் நினைக்கின்றேன். ஹரிச்சந்திர புராணத்திலே விஸ்வாமித்திரருக்கு பொய் சொல்ல முடியாமல் தன்னுடைய நாட்டை எல்லாத்தையும் தொடர்ந்து ஹரிச்சந்திரன் தன்னுடைய மனைவியும் மகனாகிய தேவதாசனும் மனைவியாகிய சந்திரமதியும் தொடர அந்த நாட்டை விட்டுவிட்டு அவன் புறப்படுகின்றான். காசி என்று சொல்லப்படுகின்ற பக்கத்து நாட்டுக்கு புறப்படுகின்றான். இது அவனுடைய விதியின் வழி அமைந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி போகின்ற போது போய் அந்த என்ன விஸ்வாமித்திரருக்கு அந்த பொருட்கள் கொடுக்கணும். அந்த பொருள் கொடுப்பதற்கு நேரான தன்னுடைய மனைவியை விற்கிறான். ஒரு வேதியருக்கு ஒரு அந்தணருக்கு மனைவியை விற்கிறான். மனைவியை விற்கின்ற போது அது கொஞ்சம் பொருளுக்கு அந்த பொருளையும் அவன் எடுத்து விஸ்வாமித்திரராகிய முனிவருக்கு தான் ஒப்புக்கொண்ட பொருளை கொடுப்பதற்காக விற்று அந்த பொருளை அனுப்பி விடுகிறான். மனைவியை விற்று விட்டு மகன் தாயை விட்டு பிரிக்க பிரியக்கூடாது. அந்த காலத்து இப்போ கூட சட்டங்கள் என்ன செய்கின்றது, ஒரு குழந்தை வயது க கணிசமான வயது வரையும் தாய் தந்தை பிரிந்தால் கூட குழந்தை தாய்க்குத்தான் சொந்தம் என்ற சட்டம் இன்றைய வரை இருக்கிறது. அவை தாயை விட்டு பிரிக்க பிரியக்கூடாது என்ற அந்த காரணத்தினாலோ அல்லது அவளோடு இருப்பதுதான் குழந்தைக்கு வாய்ப்பு என்ற காரணத்தினாலோ ஹரிச்சந்திரன் தன்னுடைய மகனாகிய தேவதாசனை சந்திரமதியுடன் அந்த பிராமணரிடையே வாங்கும்படி கொள்கின்றார். அவரும் அதை சந்திரமதியை வாங்கியதை போல் அந்த பிராமண அந்த பிராமணால் இந்த தேவதாசனாகிய மகனையும் விலைக்கு வாங்கிவிட்டான். அப்ப இது ஒரு மகனை மனைவியை விற்க வேண்டிய அளவுக்கு ஹரிச்சந்திரனுடைய வாய்மை அவனுக்கு துன்பப்படுத்தியது. அங்கே போய் சந்திரமதி செய்த வேலை கொஞ்சம் இல்லை. அவள் அங்கே இருக்கின்ற அரிசி இடிப்பது, வீட்டை மெழுகுவது, வீட்டுக்கு வீட்டை கூட்டுவது, வீட்டை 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 பெருக்குவது, வீட்டுக்கு தண்ணீர் தெளிப்பது, சாமி அறை வேலை செய்வது, இப்படி எல்லா வேலைகளையும் செய்கின்ற அவள். தேவதாசனும் பக்கபலமாக இருக்கின்றான். அந்த அவர் அந்த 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 அந்தணர் அதை இவர்களை விலைக்கு வாங்கிய அந்த எல்லா வேலையையும் சொல்லுகின்றார். சொல்லிவிட்டு இதை செய்ய முடியாவிட்டால் சொல்லுங்கள் ஹரிச்சந்திரன், நான் சொல்லி விடுகிறேன், நீங்கள் போகலாம். அவள் அதுகள் அவர்கள் சொல்லுவார்கள், சொல்ல வேண்டாம், அவரிடம் சொல்ல வேண்டாம், நாங்கள் எது வென்றாலும் செய்கின்றோம், அவர் கஷ்டப்படக்கூடாது, எது வென்றாலும் செய்கின்றோம் என்ற அந்த செய்தியை செய்தியை சொல்லிவிட்டு அங்கே வேலை செய்கிறார்கள். அப்போ மனைவியை விற்கின்ற அளவுக்கு, தன்னுடைய மனைவியே இன்னொருவருக்கு வெளியாக விற்கின்ற அளவுக்கு ஹரிச்சந்திரனை ஆக்கியது எது? அவனுடைய வாய்மையை காக்கின்ற அந்த சத்தியம். சில வேளை அறம் எங்களை சோதிக்கும். எங்களை சோதிக்கும் என்று சொல்ல விட அறத்தின் வழி நாங்கள் நடக்கின்ற போது நடந்தால் நடக்கின்ற போது முன்பிருந்த வினைகள் வந்து அந்த அறத்திலேருந்து கெடுப்பதற்கான வாய்ப்பை பார்க்கும். அதுக்கும் அதுக்கும் நடக்காமல் போனால் என்னுடைய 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 அறப்பயன் நன்ற வகையிலே அமைஞ்சால் நான் அடுத்த பிறவிக்காவது நல்ல விஷயம் ஆகலாம் என்பது எங்களுடைய இந்து மதத்தினுடைய விதி. ஆனால் மாற்ற பார்க்கும் மாற்ற மாற்ற பார்க்கின்ற போது நாங்கள் அதுக்கு தத்த அதுக்கு தடுமாறி போவோம். இங்கே ஹரிச்சந்திரன் மனைவி அழுகின்றாள், மனைவி புலம்புகின்றாள், மனைவி துன்பப்பட போகின்றாள், தேவதாசனாகிய சின்ன சின்ன மகனும் அவனும் துன்பப்பட போகின்றான் என்ற எல்லாத்தையும் அறிந்திருந்தும் தன் தான் கொடுத்த வாக்கை காக்குகின்ற அந்த சத்தியத்திலே இருந்து விடுபடக்கூடாது என்பதற்காக அவர்களை விற்று விட்டு தான் சும்மா இருக்கவில்லை, அவனும் பேர்ந்து போகின்றான். எங்கே போகின்றான்? சுடலை காக்கின்றதுக்கு தான் ஒரு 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 சுடலை காட்டுகின்ற கா காப்ப சுடலை ப பராமரிக்கின்ற ஒரு புலையனுக்கு, ஒரு சுடலையை காக்கின்ற ஒரு தாழ குறைந்தவனுக்கு கடமைப்பட்டவனாக தானும் விற்பனையாகி அந்த பொருளை சேர்த்து விஸ்வாமித்திரருக்கு கொடுத்து விடுறான். அப்ப அந்த பொருளெல்லாம் தான் மனைவியை விற்று குழந்தையை விற்று தானும் வில்பட்டு வருகின்ற பொருட்களை எல்லாம் விஸ்வாமித்திரருடைய கடனை அடைக்கின்ற அளவுக்கு செய்கின்ற ஒரு மன்னவன், அவன் பெரிய ராசா மன்னவனாக இருந்து இப்படி செய்தான் என்றால் காரணம் என்ன? விதி வழி வாழ்க்கை. எவ்வளவுதான் பாசம் இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் நாங்கள் எவ்வளவுதான் தர்மங்கள் செய்தாலும் அரசியல் பிழைத்தோர்க்குத்தான் அறம் கூற்றாவதல்ல, அரசியல் சரியாக செய்பவர்களுக்கு கூட அறம் வந்து அவருடைய பாதையை திசை திருப்பி நடக்கும் என்று அந்த செய்தி இந்த கதை வழியாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை வெல்ல வேண்டுமாக இருந்தால் ஆண்டவனை அடிபணிவதை தவிர, ஆண்டவனை நம்புவதை விட, மேலும் துன்பம் வந்தால் கூட அந்த துன்பத்தை மறந்துவிட்டு தர்மங்கள் செய்வதை தொடர்வதை தவிர, நீதியை நிலைநாட்ட உழைப்பதை தவிர வேறு மார்க்கமில்லை என்று அந்த செய்தி எங்களுக்கு இந்த கதைகளுடைய கடைசியாக கதை முடிவிலே ஹரிச்சந்திரன் மீள எல்லாத்தையும் பெறுகின்றான். ஆகவே அந்த கதையை காட்டுகின்ற போக்கு என்னவென்றால், என்னதான் துன்பம் வந்தாலும் உன்னுடைய சத்தியத்திலேருந்து மீளாதே, அறத்திலேருந்து மீளாதே என்ற அந்த செய்தி எங்களுக்கு சொல்லப்பட்டுகின்ற அந்த அந்த நற்கருத்தை, அந்த அறக்கருத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.